திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
சைவத்தின் மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சார் சிவமாம்.
பத்தின் சமயம் வேறில்லை, அதில் சிவமாம் தெய்வத்தின் தெய்வம் இல்லனும் நான்மறை செம்பொருள் வைத்த சீர்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம்
தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லெனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீத்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம் எம் உயிர் துணையே. நால்வர் திருவடிகளை வணங்கி இன்னைக்கு நாம் பார்க்க போகிறது சுந்தரமூர்த்தி நாயனார், நம்பி ஆரூரர், தம்பிரானுடைய தோழர்.
நாயனார்.
இவருடைய பாடல்கள் திருப்பாட்டே ஆகும்னு சொல்லுவாங்க. இவர் எங்கெல்லாம் போகிறாரோ அங்கெல்லாம் சிவபெருமான் கூடவே போவார் இவருடைய பாடலை கேட்கறதுக்கு. இவருடைய பாடல்கள்லாம் நாம் கொண்டுன்னு போய் பாடினோம்னா சுந்தரனுடைய பாட்டை யார் பாடுறது அப்படின்னு சொல்லி நம்மளுக்கு அருள் பாலிப்பார். சுந்தரருடைய பாடலை கேட்கறதுக்காகவே பின்னாடியே போனவர் நம்மளுக்கு கொடுக்க மாட்டாரா? வாங்க, அவர் எதிர்பார்க்கறதெல்லாம் நம்மளுடைய அன்பு. நாம் அன்போடு இந்த பாடலை கொண்டுட்டு போய் பாடினோம்னா என்னம்மா வேணும், உன்னுடைய கஷ்டம் என்ன அப்படின்னு சொல்லி நம்மளுக்கு தான் அந்த முதலுதவி. திருப்புகலூர் தளத்தில் பாடியிருக்காரு. ஏழாம் திருமுறை பண் கொல்லி. இது வரைக்கும் ஆறு பாடல்களை பாடி முடிச்சிட்டோம். இந்த பாடலுடைய சிறப்பு, வீணான மனிதர்களை பாடி புகழ்ந்துக்கிட்டு இருக்காதீங்க. சிவபெருமானுடைய திருவருளை பெற சிவபெருமானை பாடுங்க. பாடினீங்கன்னா உடனே உங்களுடைய தேவைகள்லாம் பூர்த்தி ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு அருமையாக நம்ம சுந்தரர் எடுத்து சொல்கிறாரு. இதையெல்லாம் கேட்டு நம்ம செய்யலைன்னா தவறு நம்மளுக்கு தானே. தேவாரம் பண், இந்த பண்ணுனாவே நம்மளை பண்படுத்தக்கூடியது. திருமுறை நம்மளை முறைப்படுத்தி வாழ வைக்கக்கூடியது. இது வரைக்கும் எப்படியெல்லாம் வாழ்ந்தோமோ நம்மளுக்கு தெரியாது. தேவாரம், திருவாசகம், பன்னிரு திருமுறை இதையெல்லாம் படிக்க ஆரம்பிச்சிட்டோம்னா நம்மளுடைய லைஃப் ஸ்டைலே மாறிடும். இதுகாலம் நான் எப்படி இருந்தேன், இப்போ எப்படி இருக்கிறேன்னு பாருங்கன்ற அளவுக்கு ஆயிடும். ஏன்னா நான் சின்ன போதுலேருந்தே இப்படி தான், இப்போ தான் மாறிட்டேன்னு சொல்ல முடியாது. ஏன்னா நான் சின்ன வயசுலேருந்தே தெய்வ வழிபாடு அப்படியே முருகப்பெருமானையும் எங்கள் எங்கள் அம்மாவையும் அப்படி வேண்டிக்கிட்டு இருந்தேன். சிவபெருமான் மட்டும் எனக்கு கொஞ்சம் பயம். அந்த ஆருத்ரா நாளில் மட்டும்தான் நான் நடராஜருக்கு களி பண்ணுவேன், அதை படைப்பேன். அது பாடுவேனே தவிர சிவபெருமானை பார்த்தா எனக்கு ரொம்ப பயம் சின்ன குழந்தையில. அப்புறம் அப்புறம் இந்த எங்கள் அம்மாவையே பாடிக்கிட்டு இருந்தேன் பாருங்க. எங்கள் அம்மா கூட்டிகிட்டு வந்து எங்கள் அப்பா கிட்ட விட்டுட்டாங்க. ரெண்டாயிரத்தி பதினொன்றில் எங்கள் அப்பா கிட்ட வந்துட்டேன். அதுக்கப்புறம் எங்கள் அப்பனையே பாடி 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 தேவாரம் திருவாசகமெல்லாம் பாட ஆரம்பித்த உடனே எங்கள் அப்பா இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் முருகப்பெருமானை பாடுன்றார்.
ரெண்டு ரெண்டாயிரத்தி மூணு.
முருகப்பெருமானை நான் பாடிக்கிட்டு இருந்த போது முருகப்பெருமான் எனக்கு துணை செய்யலைன்னு கோச்சிக்கிட்டேன். ஏன்னா என்னுடைய இருபத்தி ஐந்து வருட கால மௌன விரதம் கெட்டுப்போச்சு. ஒரு பங்காளியோட தொந்தரவுனால அன்னைக்கு ஆடி கிருத்திகையோட மௌன விரதம் விட்டுட்டேன். ஆகையினால மன வருத்தப்பட்டு நான் முருகரை மறக்கலை, ரொம்ப வேண்டி தொழலை. எங்கள் அப்பாவையும் எங்கள் அம்மாவையும் தொழுதுகிட்டு இருந்தேன். எங்கள் அம்மா எங்கள் அப்பா வண்ட கூட்டின்னு வந்து விட்டாங்க. எங்கள் அப்பாவுடைய புகழை பாட பாட எங்கள் அப்பா என்ன பண்ணிட்டாரு, நீ திருப்புகழ் பாடுமா, திருப்புகழில் நிறைய இருக்குது, உனக்கு தெரியாத விஷயங்கள்லாம் தெரிஞ்சுக்குமான்ட்டார். இப்போ தான் போய் பார்த்தா என்ன என்ன பெருமை, ஐயோ கடவுளே, நம்ம இவ்வளோ காலம் இதெல்லாம் தெரியாமல் போச்சேன்னு ரொம்ப வருத்தப்படுறேன். நல்ல வேளை இப்பயாவது தெரிஞ்சுக்கிட்டோமே, இப்பயாவது நம்ம கண்ணில் எட்டுன்னு வந்து காமிச்சாரே, நம்ம செய்த தவறை மன்னிச்சு முருகப்பெருமான் நம்மளுக்கு அருள்பாலிக்க ஓடி வந்திருக்கிறாரே, அது அவரால் மட்டும்தான். இதுவே மனுஷாலாக இருந்தால் மதிக்காமல் போனியடா, அதனால தான்டா உனக்கு இப்படி கஷ்டம் அப்படின்வாங்க. ஆனால் நம்ம தெய்வம் அப்படி கிடையாது. அம்மா நீ என்னை மறந்தாலும் நான் உன்னை மறக்க மாட்டேம்மா, நீ அப்படி எனக்கு செய்திருக்கிற அப்படின்னு சொல்லி என்னை சடுதியில் வந்து காத்தவர் நம்ம முருகப்பெருமான். அவருடைய தந்தையாகிய சிவபெருமானை போற்றி பாடுவோம். சிவபெருமானுக்கு முருகரை பாடினா அப்படி ஒரு சந்தோஷம். ஆகையினால இப்போ நாம் தேவாரத்தை பாடுவோம். என்ன சொல்லிகிட்டு இருந்தோம்? இந்த பண்ணெல்லாம் பாடினா நம்மளுடைய பண்பாடு உயரும், நம்மளை பண்படுத்திடுவாங்க. இந்த பண்ணை பாட பாட நாம் பண்பட்டுடுவோம்.
கொல்லி கொல்லிப்பன்
திருமுறையை பாட நம்மளுடைய நல்ல முறையோடு வாழ்வோம். திருமுறையை பாடி நல்ல முறையோடு வாழ்வோம். திருமுறையை பாடுங்க. தேவாரம், திருவாசகம், திருப்புகழ் இதெல்லாம் பாடினோம்னா அதெல்லாம் வயசானவங்க தான் பாடணும், வயசானவங்க தான் கேட்கணும் அப்படின்றாங்க. ஒரு ஒருத்தம்மா ஒரு அம்மா சொல்லுது, அதெல்லாம் நிறைய பாட்டு, அதெல்லாம் யார் நிறைய பாட்டு தான், ஒரு ஒரு பாடலாக பாடுங்க, ஒரு நாளைக்கு ஒரு பாட்டுன்னு பாடுங்க.
ஒரு பதிகத்தில்
நம்ம எவ்வளோ காலம் வாழறோம், தினம் ஒரு பாடல் பாடுங்க. என்ன இன்னையோட உன்னை உங்களை முடிச்சு எடுத்து வச்சுட்டு இருந்தாங்களா? இல்லையே. தினம் ஒரு பாட்டு, ஒரு புக்கு எடுத்துக்கோங்க. திருவாசகத்தில் தினம் ஒரு பாட்டுன்னு ஐம்பத்தோரு
அறுநூற்றி
மொத்தத்தையும் பாடுங்க. ஒரு ஒரு பதிகமாக பாடிக்கிட்டே வாங்க, பாடி முடிங்க.
ஒவ்வொரு பதிகத்தில் ஒவ்வொரு பாடல்.
அதுக்கப்புறம் தேவாரத்தை எடுத்து வச்சுக்கங்க. ஞான சம்பந்தர்து ஒரு ஒரு பாடலாக பாடிக்கிட்டு வாங்க. அப்புறம் திருநாவுக்கரசர்த நாலு அஞ்சு ஆறு ஒவ்வொரு பாடலாக பாடிக்கிட்டு வாங்க. ஏழாம் திருமுறை நம்ம சுந்தரமூர்த்தி நாயனார்து ஒரு ஒரு பாடலாக பாடிக்கிட்டு வாங்க.
ஒரே பாட்டு
எட்டாம் திருமுறை ஒன் மாணிக்க வாசகர்து, ஒன்பதாம் திருமுறை, பத்தாம் திருமுறை திருமூலர்து, பதினோராம் திருமுறை, இப்படி பன்னிரு திருமுறைகளும் இருக்குது.
திருப்பூர்
ஓய்வாக இருக்கும்போதெல்லாம் ஒரு ஒரு பாடலாக பாடிக்கிட்டே வந்தீங்கன்னா நம்மளுடைய புண்ணியங்கள் உயரும். இதுதான் நம்மளுக்கு டெபாசிட். வேறு எதுவும் நம்ம கூட வரப்போகிறதில்ல. நாம் இந்த படிக்கிற புண்ணியமும் பாடுற சிவபெருமானை நினைக்கிற புண்ணியமும் தான் நம்ம கூட வரும். இதை நல்ல மனசில் வாங்கிக்கங்க, நல்லா கவனத்தில் வச்சுக்கோங்க. நீங்கள் இதுக்காக ஒன்றும் செலவு பண்ண வேண்டியதில்லை. எல்லாமே எளிமையான முறையில் இப்போ நான் இந்த பாடெல்லாம் டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுக்குறேன், அதையும் எடுத்து படிங்க. ஏன்னா புக்கு இல்லை எனக்கு பாடுறதுக்கு இல்லை, செல்ஃபோன் இல்லைன்னு சொல்ல முடியாது, எல்லார் கையிலையும் இருக்குது. ஆகையினால இதையெல்லாம் பார்த்து கேட்டு இறைவனுடைய திருவருளை சிந்திங்க. இன்றைக்கி நாம் ஏழாவது பாடல்லேருந்து ஆரம்பிக்கிறோம்.
சுந்தரமூர்த்தி நாயனார் ஏழாம் திருமுறை
திருப்புகலூர் ஏழாம் திருமுறை, பண் கொல்லி, சுந்தரமூர்த்தி நாயனார் அருளி செய்தது.
சுந்தரமூர்த்தி நாயனார் அருளி அருளி
நோயனே தடந்தோழனே என்று நொய்யமாந்தனை விழுமிய தாயன்றோ புலவோர்க்கெல்லாம் என்று சாற்றினும் கொடுப்பாரில்லை. போய் உழன்று கண் குழியாதே எந்தை புகலூர் பாடுமின் புலவீர்காள் ஆயம் இன்றி போய் அண்டம் ஆள்வதற்கு யாதும் ஐயுறவு இல்லையே. எல்விழுந்த இடம் பார்க்குமாகிலும் ஈக்கும் ஈகிலும் ஆகிலும் வள்ளலே எங்கள் மைந்தனே என்று வாழ்த்தினும் கொடுப்பாரிலை. புல்யெல்லாம் சென்று சேரும் பூம் புகலூரை பாடுமின் புலவீர்காள் அல்லல் பட்டு அழுந்தாது போவதற்கு யாதும் ஐயுறவு இல்லையே.
அழுதாது போவது யாதும்
பார்த்தீங்களா? நோயனை தடந்தோழனே, அவன் நோய்வாய்ப்பட்டு கிடப்பான், அவனை போய் சும்மா திடகாத்திரமானவனே அப்படின்னு புகழ்வாங்க.
வசதியாக தொடங்காது.
நொய்ய மாந்தனை விழுமிய தாய் அன்றோ புலவர் புலவோர்க்கெல்லாம் நீதாம்பா எங்களுக்கு தாய் மாதிரி எங்களை பார்த்துக்குவ அப்படின்னுட்டு சொல்லுவாங்களாம். சாற்றினும் கொடுப்பார். நீ என்ன புகழ்ந்தாலும் பத்து பைசா பேராது. ஆனால் போய் உழன்று கண் குழியாதே எந்தை புகலூர் பாடுமின், அந்த புகலூர் பெருமான திருப்புகலூர் பெருமான பாடுங்க. ஆயமின்றி போய் அண்டம் ஆள்வதற்கே யாதும் ஐயுறவு இல்லையே. இந்த அண்டத்தையே ஆளலாம். நான் நினச்சி கூட பார்க்கல. எனக்கு படிப்பறிவு அவ்வளோவா கிடையாது. இப்படி ஒரு யூடியூப்பில் உலகமே என்னை பார்க்குற மாதிரி எங்கள் அப்பா எடுத்துன்னு வந்து சேர்ப்பாருன்னு நான் கனவுல கூட நினைக்கல. தொண்டு செய்வேன் தொண்டு செய்வேன், எங்கள் அப்பனுக்கே தொண்டு செய்வேன், எங்கள் அம்மாவுக்கு முருகருக்குன்னு அவங்களுக்கே தொண்டு செய்துக்கிட்டு இருந்தேன். எனக்கு என் தொண்டெல்லாம் அந்த அடியார்கள் வந்த பிறகு எங்கள் கோயிலேருந்து அவங்க செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. என்னடா எங்கள் அப்பா என் கையிலேருந்து தொண்டை பிடிங்கினாரே, நான் சம்பளத்துக்கு வேலை செய்யலைங்க, என்னுடைய நேரத்தை எங்கள் அப்பனுக்கு உழைச்சேன். எங்கள் அப்பா நான் கஞ்சி கூட வழி இல்லைன்னு இருந்த என்ன அப்படி கோபுர கலசமாக மின்ன வச்சுக்கிட்டு இருக்காரு. அந்த மாதிரி இருந்த எங்களை எங்கள் சொத்தை பிரித்து வாங்கி கொடுத்து, எனக்கு சொந்த வீடு வாங்கி கொடுத்து, என் புருஷனுக்கு கவர்மெண்ட் உத்தியோகம் கொடுத்து, இன்னும் பலவிதமான எங்களுக்கு நல்ல ஆதரவு கொடுத்துக்கிட்டு இருக்கிறாரு. இன்னும் என்னை அவருடைய கைப்பிடியில் தான் நான் இருக்கிறேன். இதெல்லாம் இந்த பெருமையெல்லாம் உங்களுக்கு தெரியுமா? நான் அப்படி எங்கள் அப்பனை வணங்கிக்கிட்டு இருக்கிறேன், எங்கள் அப்பனோடையே வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறேன். எள் விழுந்த இடம் பார்க்கும் ஆகிலும் ஈக்கும் ஈகிலும் ஆகிலும் வள்ளலே எங்கள் மைந்தனே என்று வாழ்த்தினும் கொடுப்பார் இல்லை. நீ என்ன புகழ்ந்தாலும் பத்து பைசா கொடுக்க போறதில்ல. புல் எல்லாம் சென்று சேரும் பூம்புகலூரை பாடுமின் புலவீர்கள் அல்லற்பட்டு அழுந்தாது போவதற்கு யாதும் ஐயுறவில்லை. நீங்கள் அல்லல் பட வேணாம், அவதிப்பட வேணாம், சிவபெருமானுடைய திருவருள் உங்களை தேடி வந்து சேரும் அப்படின்னுட்டு அருமையாக சொல்கிறாரு. இந்த இந்த ரெண்டு பாடல் இப்படி தான் ஏன் போடுறேன்னா, உங்களை மாதிரி இருக்கிறவங்களுக்காக தான். ஏன் இவ்வளோ பாடலை ஏன் பாடுறீங்க, இவ்வளோ பாடல் இவ்வளோ பெரிய பாடல் எங்களுக்கு கஷ்டமாக இருக்குது. ஒரு பாடல் பாடினாலும் பாடல் தான். நம்ம பதினோரு பதிகம் பதினோரு பதிகம் ஒரு பெரிய பாடல்னா ஒரு பாடலா?
பாட தெரிஞ்சவங்க படிக்க தெரிஞ்சவங்களுக்கு இப்படின்றதுக்குள்ள நானே அஞ்சு நிமிஷத்தில் படித்து முடிச்சிடுவேன். இதை போய் இவ்வளோ நேரன்றாங்க. இதுக்கு நான் விளக்கம் சொல்லி பேசுறதுனால தான் இவ்வளோ நேரம் ஆகுது. இந்நேரம் ஒரு ஏழு நிமிஷத்தில் மொத்த பாடலையும் படிச்சிடுவேன், பாடிடுவேன். இது உங்களுக்கு புரியணும் அப்படின்றதால தான் நிறுத்தி நிதானமாக உங்களுக்கு இதெல்லாம் சொல்லி இப்படியெல்லாம் நம்ம அடியார்கள் பாடி வச்சிருக்கிறாங்க. இதையெல்லாம் நம்ம பார்க்காம கேட்காம வாழறோமே, இது வாழ்க்கையா? தேவாரம் திருவாசகத்தை எடுத்து பாடி பாருங்க, உங்களை அடிச்சுக்கிறதுக்கு ஆள் கிடையாது. நான் சொல்கிறேன்றதுக்காகலாம் இல்லை, எடுத்து பாடி பாருங்க. நம்மளை வெல்வார் யாரும் இல்லை. நம்ம வீட்டில் இப்போ நம்ம பேச்சுக்கே மரியாதை இருக்காது. ஆனால் நீங்கள் நீங்கள் பாடி பாருங்க, உங்களுடைய இடமே வேற, உங்களுடைய மதிப்பும் வேற. என்னை பார்த்து பொறாமப்படாதவங்க ஆளே கிடையாது. எப்படி இருந்தா இப்படி ஆயிட்டாளேன்னு. யாரால? எங்கள் அப்பனால். இந்த சொல்லுவாங்க படித்தவங்களுக்கெல்லாம் ஒரு திமிரு இருக்கணும். அந்த திமிரு எல்லா இடத்துலையும் இருக்கக்கூடாது. நான் எங்கள் அப்பனுக்கு அடிமை. எங்கள் அப்பன் நான் கூப்பிட்ட இடத்தெல்லாம் எனக்கு ஓடி வந்து துணை செய்கிறவன். அதில் நான் பெருமிதம் அடைகிறேன். இந்த பெருமிதம் எல்லாருக்கும் கிடைக்கணும். ஓம் நமச்சிவாயம்.
ஓம் நமச்சிவாயம்.
நல்லதே நடக்கும், எங்கும் இறை அருள் பெருகட்டும்.
நல்லதே நடக்கும்.
திருச்சிற்றம்பலம். சுந்தரமூர்த்தி நாயனார் திருவடிகளே போற்றி போற்றி.
திருச்சிற்றம்பலம். திருவடிகளே போற்றி போற்றி.
நம்பி ஆரூரன் திருவடிகளே போற்றி.
திருவடிகளே போற்றி போற்றி.
தில்லைவாழ் அந்தணர்தம் அடியார்க்கும் போற்றி.
போற்றி போற்றி.